யார் இந்த ராமசாமி என்கிற குணசீலன் அப்படின்னு நம்ம அங்கிருந்தே தொடங்கலாம்.
அங்கிருந்தே தொடங்கலாம்.
எப்படி உங்களுக்கு முதல்ல என்ன அரசியல் ஈடுபாட்டில் என்ன இயக்கத்தில் இருந்தீங்க நீங்கள்? எப்படி இருந்தீங்க?
நான் முதன் முதலில் அரசியல் ஈடுபாடு என்பது என்னுடைய ஊர் வந்து பட்டுக்கோட்டை பக்கம் அதம்பை.
இல்லை என்ன ஊர், அதுலேருந்தே சொல்லிடுங்க. ம்
நான் அந்த ஊரில் ஒரு பெரும் குடும்பத்தில் ஒன்றான குடும்பத்தில் பிறந்தவன்.
ம்
இயல்பிலேயே எனக்கு வந்து ஒரு கம்யூனிஸ்ட் தொடர்பு, எனக்கு பக்கத்தில் இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகங்களுக்கு நான் போயிட்டு வருவதனால் அந்த தொடர்பு ஏற்பட்டது.
ம்
எங்கள் மாமா ஒருவர் அந்த கட்சியில் இருந்தார், அதனால் அந்த தொடர்பு ஏற்பட்டது.
ம்
அப்புறம் கூட்டுறவு பயிற்சி தஞ்சாவூரில் நான் பயில்கின்ற பொழுது நாகராஜன் என்ற ஒரு நண்பர், அவர் மூலமாக எனக்கு ஒரு முறையான அந்த கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை, இயக்கம், மார்க்ஸு, ஏங்கல்ஸு இதை பற்றிய ஒரு முழுமையான அறிமுகத்தை அவர் எனக்கு தந்தார். அப்போ நான் அதன் உள்ளே போகும்பொழுது நானும் அதை ஆர்வமாக ஈடுபட நான் அதை படித்தேன்.
ம்
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் நான் இருந்தேன். 89இல் ஈழத்தில் நடந்த அந்த போராட்டத்தில் இயக்க நிலைப்பாட்டுக்கு எதிரான நிலைப்பாடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருந்தது, எனக்கு உடன்பாடு இல்லை.
ம் அல்ல, அந்த 89 வருவோம். தொடக்கம் அந்த கம்யூனிஸ்ட் காலகட்டம் இருக்குல்ல, நீங்கள் இளம் பிராயத்திலேருந்து கிட்டத்தட்ட 89 வரைக்கும் கட்சிக்குள்ளே இருக்கிறீங்க கம்யூனிஸ்ட் இதில்.
ம் ம் ஆமாம் ஆம் ஆமாம்
அதுலேயே ஒரு கட்டத்தில் வந்துட்டு முரண்பாடு வருகிறது. அப்புறம் எம்எல் இந்த மாதிரி மூவ்மெண்ட் தொடர்புகள்லாம் மாறுறாங்க. அதில் இருந்து அதில் என்ன முக்கியமான அனுபவம் உங்களுக்கு இருந்தது?
ஆமாம்.
சம்பவங்களை என்ன நினைவாக வச்சுருக்கீங்க?
எனக்கு என்ன முக்கியமான அனுபவம் என்றால், இந்தியாவில் இருக்கிற கம்யூனிஸ்டுகள், குறிப்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய நிலைமைகளை மதிப்பீடு செய்வதிலும் எதிர்கொள்வதிலும் மிகப்பெரிய அளவில் பிழை செய்திருக்கிறார்கள்.
ம் ம் ம்
குறிப்பாக தேசிய இனங்கள் சார்பாகவும்,
ம்
தமிழ்நாடு, தமிழ், தமிழர் இந்த சார்பாகவும் அவர்கள் இந்த மக்களுக்கு எதிரான நிலை எடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
ம் ம்
உதாரணத்துக்கு ஒன்றை சொல்கிறேன். காவிரி நீர் பிரச்சனையில் 26 முறை பேசி உடன்பாடை எட்ட முடியவில்லை. இந்த சூழலில் நீங்கள் அவர்களோடு பேச வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்கிறது.
ம்
அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. அதே போல் ஈழத்தில் அங்கே இரத்தக்களரி ஓடுகிறது, கொதிக்கிற தாரில் தமிழர்களை தூக்கி போடுகிறார்கள் சிங்கள இராணுவத்தினர். அதையெல்லாம் நீங்கள் இவ்வளவு கொடுமையில் நடந்த பிறகும் அவர்கள் இரண்டு பக்கத்தில் இருக்கிற தொழிலாளிகள் பேசி முடிவுக்கு வர வேண்டும் என்று சொல்வது எவ்வளவு அப்பட்டமான பொய். இதெல்லாம் எனக்கு சகித்து கொள்ள முடியவில்லை. அதனால் அதிலிருந்து வெளியேறி
ம்
நான் ஒரு 3 ஆண்டு காலம் 89 to 92 சும்மா தான் இருந்தேன்.
ம்
அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி அந்த காலத்தில் தொடங்கப்பட்ட கட்சி.
ம்.
அந்த கட்சியினுடைய அறிக்கையை தான் தலைவர்
இல்லை, அந்த 89 வெளியில வர்றதுக்கான அந்த பிரச்சனையை சொல்றீங்கல்ல, ஈழ பிரச்சனையில இன்னும் அழுத்தமாக அதை பதிவு பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
அழுத்தமான
என்ன காரணங்களுக்காக அதை நீங்க சொல்லி என்ன குற்றச்சாட்டு வைக்கிறீங்க கட்சிக்குள்ளாக?
உலகம் முழுவதும் தேசிய இனங்களுடைய விடுதலை தான் முதன்மையானது.
ம்
தேசிய இன விடுதலைக்கு இந்தியாவில் இருக்கிற கம்யூனிஸ்டுகள் எதிரானவர்கள்.
ம்
ஏன் அவர்கள் அப்படி எதிரானவர்களாக இருக்கிறார்கள் என்றால், இந்தியாவை ஒன்றிணைப்பதில் தான் அவர்களுடைய கருத்து இருக்கிறது.
ம் ம்
இந்திய இறையாண்மைக்கு ஆபத்து வரக்கூடாது என்று தான் நினைக்கிறார்களே தவிர ஈழத்து விடுதலை பற்றி அவர்களுக்கு சிறிதும் அக்கறமில்லை.
ம் ம்
இது பார்க்கிற பொழுது எங்களுக்கு வந்து நமக்கு Stalin இதை பற்றி வரையறை செய்கிறார், லெனின் வரையறை செய்கிறார்.
ம்.
ஒரு தேசிய இனம் தன்னை விடுவித்துக் கொள்ளாமல் சோசலிசத்தை படைக்க முடியாது என்று நம்மளுடைய ஆசான் லெனின் குறிப்பிடுகிறார்.
அதாவது ஒரு தேசிய இனம் தன்னை விடுவித்துக் கொள்ளாமல் சோசலிசத்தை வந்து படைக்க முடியாது.
வர முடியாது லெனினுடைய கோட்பாடு.
ம் ம்
அதே போல ஐரிஷ் இன விடுதலையை மார்க்ஸே ஆதரிக்கிறார்.
ம்
அப்ப தேசிய இனங்களில் மார்க்சிஸ்டுகள், குறிப்பாக இந்திய கம்யூனிஸ்டுகள் மிகப்பெரிய பிழைகள் செய்கிறார்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம்.
ம் ம்
இப்படி அவர்கள் பிழைகள் செய்கிறார்கள் என்பதை பார்ப்பதற்கு எங்களுக்கு தமிழ்நாட்டில் இன்னும் சொல்ல போனால் எனக்கு முன்னாடி 2 பேர் தான் இருக்காங்க.
ம்.
அதில் ஒருத்தர் தோழர் தியாகு, தோழர் மணியரசன்.
உங்க அளவுக்கு அந்த அரசியல் பேசக்கூடிய முதிர்ச்சி.
ஆமாம், இந்த இன்றைய தேதிக்கு இவர்கள் இருவர் தான்.
ம். இன்னைக்கு தேதிக்கு. ம்
இவர்கள் அந்த அறிக்கை நான் தோழர் தியாகு 86ல் வெளியேறாரு, நான் அப்பெல்லாம் படிப்பேன், தோழர் தியாகு வெளியேறுவது சரி என்று நான்லாம் பேசினவர்கள்.
ம்
அதனால் கட்சிக்குள்ளே எங்களையெல்லாம் ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க.
ம்
இப்போ இந்த அடிப்படையிலிருந்து தான் நாங்கள் தேசிய இன விடுதலைக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கிற பொழுது, கண்ணெதிரில் இருக்கிற நமது தொப்புள் கொடி உறவுகளுக்கு நாம் ஆதரிக்க முடியவில்லை என்றால் இந்த சித்தாந்தம் யாரை காப்பதற்காக என்கிற ஒரு கேள்வி எனக்குள்ள அழுத்தமாக வந்தது.
ம் ம். இங்க ஒரு குறுக்கிட்டு மன்னிக்கணும்.
ம்.
இப்போ லெனின் அந்த இன மக்கள் விடுதலைக்காக தொழிலாளர் என்ற பிரச்சனையை மையம் வச்சாலும் கூட இன விடுதலை அப்படின்றத அவர் பேசுறாரு.
ஆமாம்.
மாவோவும் அதுதான், பிடல் காஸ்ட்ரோனுடைய அந்த போராட்டமும் சேகுவாரானுடைய அந்த போராட்டமும் இன விடுதலை, இன மக்கள், கரெக்டுங்களா?
ஆ. ஆமாம். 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 ஆமாம்.
எல்லா இடத்துலையும் அது சாத்தியம் எனும்போது எல்லா இடத்துலையுமே ஆயுதம் எடுத்து போராடி இருக்கிறாங்க.
ம். ஆமாம்.
அதையெல்லாம் ஆதரித்த அந்த மார்க்சிஸ்டுகள் இங்க ஒரு இன போராட்டத்தை மட்டும் ஏன் தீவிரவாதமா பாக்குறாங்க ஈழத்துல நடந்தது அப்படின்ற ஒரு இது எனக்கு தெரியல, நான் கேட்கறேன் உங்களுக்கு.
ம். இங்கே வந்து
ம்
இந்திய அரசியல் வந்து ஒரு ஆரிய அரசியலுக்குள்ள சிக்கியிருக்கு.
ம்
இந்த ஆரிய அரசியல் என்பது ஒரு பார்ப்பன இந்தியாவே வந்து வர்ண ஒடுக்குமுறைக்குள் சிக்கியிருக்கிற நாடு.
ம்
இந்த வர்ண ஒடுக்குமுறையில் அவர்கள் இந்தியாவில் இருக்கிற குறிப்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து மேல்தட்டை சேர்ந்தவர்கள் தான்.
ம். உள்ள இருக்கிறவங்க எல்லாரும்.
ஆமா, எல்லாருமே.
ம்
அவர்களுக்கு இந்த நிலைப்பாட்டில் தேசிய இன விடுதலை ஆதரிப்பதில் அவர்களுக்கு சிக்கல் வருகிறது.
ம்
அதனால தான் இந்தியாவில் இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தேசிய இன விடுதலைக்கு எதிரான நிலைப்பாடு எடுக்கிறார்கள்.
ம் ம்
அவர் அதனால தான் அந்த நிலைப்பாட்டில் அவர்கள் இருக்கிறதுனால தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் பாருங்க, அவனுடைய கட்சியினுடைய அந்த வளர்ச்சி எவ்வளவு தேய்ந்திருக்கிறது.
ம் ம் ம்.
ஒரு காலத்தில்
தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பிரதான கிட்டத்தட்ட ஆளுங்கட்சின்ற நிலைமை வந்தது எதிர்கட்சியா வந்துருச்சு அப்போ.
பிரதான கட்சி மட்டுமல்ல, நாங்களெல்லாம் வியந்து பேசுகிறது 1976களில் சென்னையில் 3 பேர் சென்னை ராஜ்யத்துக்குள் அடக்கம், 3 நபர்களுக்குள்.
ம் ம்
ஒருத்தர் வந்து டிஆர் பாலு, இன்னொருத்தர் வந்து சேசிடி பிரபாகரன், பிபி சிந்தன்.
ம்
பிபி சிந்தன் வந்து தேர்தலில் நிற்கிற பொழுது சேசிடி பிரபாகரன் சொல்கிறார், நான் வந்து என்னுடைய ஆட்களை எல்லாம் 2 முறை திருப்பினால் நீங்கள் தோர்த்து விடுவீர்கள் என்று சொன்னதற்கு பிபி சிந்தன் சொல்கிறார், நாங்கள் உங்கள் ஆள் நீங்கள் உங்களை திருப்ப விட்டால் தானே என்று. அந்த விபி சிந்தன் இருந்த கட்சி இன்றைக்கு எந்த அளவுக்கு இருக்கிறது?
ம்
இன்றைக்கு திமுக அதிமுக மாறி மாறி அணி சேர்ப்பதனால இந்த கட்சி தேய்ந்திருக்கிற அனுபவத்தை புரிந்து கொள்ளவில்லை.
ம்
அப்போ அந்த ஒரு இந்த அறிவியல் இயக்கம், கம்யூனிசம் என்பது ஒரு அறிவியல் இயக்கம், ஒரு சமூக அறிவியலுக்காக இருக்கிறக்க இந்த இயக்கம் மேல் மேலும் முன்னேறி செல்வதற்கு பதிலாக தேக்க நிலையில வந்து சரிவு நிலைக்கு போயிருக்கிறது.
ம்
என்ன காரணம்?
ம்
புதியவர்கள் அல்ல, நடைமுறையில் மிகப்பெரிய குறைபாடுகள் இருக்கு.
ம்
நடைமுறை குறைபாடுகள் இருக்கிறதுனுடைய இதனால தான் இந்த வீழ்ச்சியை ஏற்றிருக்காங்க.
ம்
இப்போ அவர்கள் புரட்சி நடத்துவார்கள் என்று நம்புவது இனியும் சாத்தியமற்ற ஒன்று.
ம் அந்த நிலைப்பாட்டில் தான் நீங்கள் விமர்சனம் வச்சுட்டு வெளியேறீங்க 89.
அது வெளியேறணும் நாங்கள். ஆமாம், நாங்கள் எல்லாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு இன விடுதலை ஆதரிக்க முடியல, அதுவும் இல்லாமல் ஒரு தொப்புள் கொடி உறவு.
தியாகு முதல்ல வெளியேறினார், மணியரசர் 2, அடுத்து நாங்கள்லாம் வெளியேறணும்.
ம்
என்னை போன்ற இளைஞர்களும் ஒரு 100 பேருக்காவது வெளியேறி இருப்பாங்க.
ம் ம் ம்
அப்புறம் நாங்கள்லாம் வெளியேறி நாங்கள்
உங்களுக்கு பிறகுங்களா உங்களுக்கு முன்னாடிங்களா? தியாகம் முன்னாடி, மணியரசன் ஐயா அவரும் உங்களுக்கு முன்னாடி தான் வெளியேறார்.
மணியரசனும் எனக்கு முன்னாடி தான், எனக்கு முன்னாடி இந்த இருவர்கள் தான் முன்னாடி.
சரிங்க. ம்.
நாங்கள் எல்லாமே, நாங்கள் எனக்கு இருவருமே நெருங்கிய நண்பர்கள்.
அவர் என்ன கருத்தை வலுவா வைக்கிறாருங்க?
யாரு?
மணியரசனும் தியாகம் ஒரே கருத்து தான்.
தியாகு வந்து ஈழம் வந்து விடுதலை ஒன்றே தீர்வு என்று அவர் அழுத்தமாக வைக்கிறார்.
சரி, மணியரசன்.
மணியரசன் அதே கருத்தில் வைக்கிறாங்க.
ம் ம் ம்
அதில் வந்து அவங்களுள்ள வித்தியாசம் கிடையாது.
ம் ம். அதுக்கு பிறகுதான் நீங்களும் அதே கருத்தை வச்சுட்டு வெளியில வர்றீங்க.
ஆமாம், அந்த நிலைப்பாடு சரி, மிகச் சரியானது.
சரி, அதுக்கு பிறகு என்ன அரசியல் நிலைப்பாட்டை எடுத்தீங்க நீங்க?
அப்படி நான் வர்ற பொழுது சரி ஒரு வீச்சாக நடத்தணும், மக்களை வலிமையாக கொண்டு போகணுங்கிற பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சிறந்த கட்சியாக இருக்குது.
ம் ம் ம்
தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்று மருத்துவர் வந்து அந்த முழக்கத்தை முன்வைக்கிறார்.
ம்
சரின்னு அந்த இயக்கத்தில் நான் சேர்ந்தேன்.
ம்.
சேர்ந்து அந்த பல்வேறு அவர்கள் நடத்துகிற பல்வேறு போராட்டங்கள், வாழ்வுரிமை மாநாடு, தமிழ் பாதுகாப்பு இயக்கம் எல்லாவற்றிலுமே நான் முன்னணியாக கலந்துக்கிட்டு
ஆமாம், தொடக்க காலகட்டம்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய கம்யூனிஸ்டுடைய ஒரு மாற்றாக தான் இருந்தது.
ஆமாம், மாற்றமாக தான் இருந்து.
தொடக்க கால பாட்டாளி மக்கள் கட்சி நான் சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
ம்.
மிகவும் ஒழுக்கமான தலைவர்களை இன்றைக்கு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு மருத்துவர் தான். அவர் மட்டும் சாதியை முன்னிலைப்படுத்தாமல் தமிழர் என்று அந்த இடத்தில் வைத்திருந்தால் இன்றைக்கு அவருக்கு அவருக்கு ஈடான தலைவர் எவருமே கிடையாது.
இன்னைக்கு அவர் தான் இங்கே ஆட்சியில் இருந்த.
நான் அதை தான் சொல்வேன்.
ம்.
அப்புறம் அவர் மாறி மாறி அணி வைத்ததுனால அதில் எனக்கு தொடர விருப்பம் இல்லாமல் நாங்கள் 2004 நான் அதிலிருந்து வெளியேறி அப்புறம் தமிழ் தேசிய அமைப்போடு நெருக்கமாகவும்.
ம் ம் 91 இந்த ராஜீவ் கொலைக்கு பிறகு வந்துட்டு தமிழ்நாட்டில் அந்த இயக்கம் தடை செய்யப்படுகிறது.
ஆமாம்,
அதுக்கு பிறகு வந்து ஒரு முக்கியமான போராட்டத்தில் முதன்முறையாக முன்னெடுத்தது நீங்கள்.
நான் தான்.
அது என்ன இதுங்க அது வந்து?
தமிழ்நாட்டில் இந்தியாவில் 1992 இந்திய அரசால் தமிழீழ விடுதலை புலிகள் தடை செய்யப்படுகிறது.
ம் ம்
இந்த தடையை நீக்குங்கள் என்று தமிழ்நாட்டில் யாருமே ஆர்ப்பாட்டமோ ஊர்வலமோ நடத்தலை, எல்லாம் அறிக்கைகளாக தான் இருந்தது.
ம் ம்
நான் மட்டும் முதன் முதலில் 16/6/1996 விடுதலை புலிகள் மீதான தடையை நீக்கு என்று சொல்லி அதிரை கல்லூரி மாணவர்கள், பட்டுக்கோட்டை மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள், மேல்நிலைப்பள்ளி மாணவிகள், பாலிடெக்னிக் மாணவர்களை 5000 பேரை திரட்டி, 5000 பேர் திரட்டி மிகப்பெரிய ஊர்வலம் நடத்தி நான் கைதாகி பட்டுக்கோட்டை காவல் நிலையத்தில் இருந்தேன்.
ம் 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 5000 பேர். ம் ம் ம்
அன்று மாலை வரையில் நான் இருந்தேன். அதற்கு பிறகு தொடர்ந்து என்னை 2 ஆண்டுகள் காவல்துறையினுடைய கண்காணிப்பு, மிகப்பெரிய அடக்குமுறை ஒடுக்குமுறை.
ம்
இந்த அடக்குமுறை ஒடுக்குமுறையை நான் மருத்துவரிடத்தில் சொன்ற பொழுது அவர் எனக்கு ஒரு ஆறுதலாக சொன்னார், இனிமேல் போலீஸ் வந்து விசாரித்தால் நீங்கள் ஒன்றும் ஒத்துழைக்க வேண்டாம், என் தலைமையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று நீங்கள் நோட்டீஸ் போடுங்கள் என்று சொன்னார் என்னிடத்தில்.
ம் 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 ம்
அதை நான் மறுக்க முடியாத ஒரு உண்மை அது.
ம் ம் ம்
அந்த அடிப்படையில் எனக்கு அந்த நேரத்தில் வந்து பண்ணாங்க. இயக்க தோழர்கள் என்னை 4-5 முறை வந்து சந்தித்தார்கள்.
அப்போ தான் பெ. மணியரசன் அவர்களும் உங்களுக்கு ஆதரவாக.
மணியரசன் எனக்கு ஏற்கனவே தெரியும். மணியரசன் உங்கெல்லாம் ஆதரவு கொடுத்தாங்க, நீங்கள் செஞ்ச சரி என்று சொன்னார்கள்.
ம் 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 அந்த போராட்டத்துக்கு பிறகுதான் பாட்டாளி மக்கள் கட்சி தமிழர் வாழ்வுரிமை மாநாடுன்னு 96 பிறகு நடத்துனது.
பெண்ணுத்தார் வாழ்த்தேன்.
முதல்ல நீங்கள் நடத்துறீங்க அங்கே, அதுக்கு பிறகு கட்சியை வந்து நடத்துது.
ஆமாம், நடத்துது. ஆமாம்
அதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தாம்பரத்துல இருந்து சென்னை மெரினா வரைக்கும் அந்த கூட்டம் அன்னைக்கு இருந்தது 96ல.
நடந்தது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி. அந்த மாதிரி தடை செய்யப்பட்ட இயக்கத்தை தடையை நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தமிழர் வாழ்வுரிமை மாநாடு, தடை செய்யப்பட்ட தலைவருடைய படத்தை வச்சுக்கிட்டு நடத்தின மாநாடு அது.
சிவாசிலிங்கம் இதை வந்து ஆமாம் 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 அங்கே.
கரெக்டுங்களா? நீங்களும் அப்படி தான் நடத்துனீங்க அங்கே பட்டுக்கோட்டையில்.
ஆமாம் ஆமாம், நாங்கள் அங்கே அது மாதிரி தான் நடத்தணும்.
சரி. ம். நெருக்கடின்றது உங்களுக்கு அப்போ என்ன மாதிரியாக இருந்தது? நீங்கள் எப்படியான தொடர்புகள் இருந்தீங்க அப்போ?
நெருக்கடி என்பது காவல்துறை கடுமையாக நெருக்கினாங்க என்ன.
ம்
இரவு 12 மணிக்கெல்லாம் வந்து விசாரிப்பாங்க, உங்களுக்கு நேரடியான தொடர்பு இருக்குது, நீங்கள் அதை பண்ணுறீங்க இதை பண்ணுறீங்கன்னு சொல்லி காவல்துறையில் மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்தாங்க.
ம் ம் ம்
நான் கூட்டுறவுத்துறையில் பணி செய்கிறவன்.
ம்
என் மீது அந்த நெருக்கடியின் மீது என்னுடைய மேலதிகாரி துணைப்பதிவாளர் ஒருவர் விசாரணைக்கு என்னை அழைத்திருந்தார்.
ம்
நான் அந்த விசாரணைக்கு போயிருந்த பொழுது அவர் கேட்டார், எப்படி நீங்கள் அதெல்லாம் மீறி நடத்துகிறீங்க அப்படின்னு.
அரசு ஊழியராக இருக்கீங்க, அதனால மேல் அதிகாரி உங்களை வந்து
நான் அவரிடத்தில் தெளிவாக சொன்னேன், எனக்கு முதலில் இந்த நாடு பொது வாழ்க்கை, இது சும்மா தான், நான் இதை எப்பவும் தூக்கி விட்டறிவதற்கு நான் தயாரான ஆள், நீங்கள் என்ன நடவடிக்கை வேணாலும் எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னேன்.
ம் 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 ம்
அவர் சொன்னார், நீங்கள் வந்து பொது வெளியில் அரசியல் ஈடுபாட்டை குறைத்துக் கொள்ளுங்கள், இல்லை என்றால் நடவடிக்கை எடுக்க வேண்டி வரும் என்று சொன்னார்.
ம்.
நான் அதற்கு பிறகு கொஞ்சம் குறைத்து கொண்டேனே தவிர ஒன்றும் இது இல்லை, செயல்பட்டேன்.
செயல்படாம இல்லை. ம் ம் ம். அதை தாண்டி என்ன விதமான செயல்பாட்டில் நீங்க இருந்தீங்க? வேற எப்படி இருந்தீங்க?
அதை தாண்டி 2015 ஆகஸ்ட் தினமணியில் தமிழ்நாட்டில் பல்வேறு தமிழ் அமைப்புகள் இருக்கின்றன, ஒரு அமைப்புகளாவது தமிழ் வழியில் படித்த 10, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பரிசு கொடுத்து பாராட்டுகிற பழக்கம் இல்லாமல் இருக்கு தமிழ்நாட்டு அப்படின்னு சொல்லி அவங்க எழுதினாங்க
ம். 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 ஒரு கௌரவப்படுத்துறது இல்லை மாணவர்களை ஊக்குவிப்பது இல்லை சரி.
அப்படின்னு தினமணியில் வந்த தலையங்கத்தை சவாலாகவும் வாய்ப்பாகவும் எடுத்துக்கொண்டு நான் 2015லேயே தமிழர் அறம் என்ற இந்த அமைப்பை உருவாக்கி தமிழ்நாட்டு அளவில் மிகப்பெரிய தமிழ் அறிஞர்கள் குடும்பத்தை கியா விஸ்வநாத் பேத்தி, மறைமலை அடிகள் பேரன், பாவலர் ஐயாவுடைய பையன், இவர்களெல்லாம் அழைத்து அந்த மாணவர்களுக்கு கடந்த 10 ஆண்டுகளாக தொய்வு இல்லாமல் நாங்கள் நடத்திட்டு வர்றோம்.
ம். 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 ம்.
அந்த நிகழ்ச்சி.
முதல் மதிப்பெண் எடுக்கிற மாணவ மாணவிகள் நீங்க தான் முதல்ல அதை தொடங்கிறீங்க.
ஆமாம், தமிழ்நாட்டு அளவில் ஆமாம் ஆமாம், அரசாங்கமே 2018 தான், நான் தான் முதன் முதல் நடத்தினதை.
பிறகுதான் அரசு கொடுக்க ஆரம்பிக்குது. ம். ம்.
தமிழ்நாட்டு அளவில் முதன் முதலில் அரசு பள்ளி தமிழ் வழி படித்தவர்களுக்கு பரிசு கொடுத்து பாராட்டுகிற அந்த நிகழ்ச்சியை முதன் முதலில் நடத்தியவன் நான்.
ம். ம்.
அரசாங்கமே இப்போ 2018க்கு பிறகு தான் நடத்துது.
ம். ம். ம்.
அப்போ அதையும் நம்ம அது இன்னைக்கு பல்வேறு கட்டங்கள்லாம் நடக்குது.
ம்.
இன்னைக்கு நடிகர் இவர் vijay வரைக்கும் அதை நடத்த ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நடத்த நல்லதுதான்.
ஆனால் தொடக்கம் நீங்கள் தான் அதை செய்திருக்கீங்க.
தொடக்கம் நான் தான்.
சரி சரி. அதுக்கு அடுத்தது வந்து செய்த வேலைகள் என்ன மாதிரியான வேலைகள்லாம் செய்தீங்க? எப்படி?
இப்போ தொடர்ந்து நாம் தமிழ் உரிமை, தமிழர் உரிமை, தமிழ்நாட்டு உரிமை மீட்பு போராட்டத்தில் நம்ம தொடர்ச்சியாக இருக்கோம்.
ம்.
நம்ம என்ன முன்வைக்கிறோம் என்றால், அதாவது தமிழர்களை பற்றி ஒரு விமர்சனம் உண்டு, எந்த ஒன்றிலும் நிலைத்து நிற்பவர்கள் அல்ல என்று.
ம். ம்.
நம்ம
எந்த ஒன்றிலும் நிலைத்து நிற்பவர்கள் அல்ல அப்படின்னு ஒரு பேரு ம்.
அல்ல பேர் இருக்கு. நான் இதற்காகவே நம்ம தமிழர் ஆர்வத்தினுடைய லட்சியமே உலகில் நடக்கும் எல்லா விதமான போட்டா போட்டிக்கும் ஈடு கொடுத்து நிலைத்து நிற்கும் ஆற்றல் உள்ளவர்களாக தமிழர்களை உருவாக்குவதே எனது லட்சியம், தமிழர் அறத்தினுடைய லட்சியம் என்று அந்த லட்சியத்தை நம்ம போட்டிருக்கோம்.
ம். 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 ம்.
அது ஏன் அப்படி வருகிறதுன்னா, உலகத்தில் வந்து இந்த தமிழ் மொழி தமிழ் இனம்தான் உலகத்துக்கே பண்பாடு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தது.
ம்.
இன்றைக்கு இவர்களை யார் யாரோ ஏறி மிதித்து விட்டு போகிறார்கள்.
ம்.
நம்ம தமிழ் இலக்கியங்களை திராவிட இலக்கியம் என்றும், ஒரு பக்கம் ஆரியமும் இன்னொரு பக்கம் திராவிடமும் தமிழை சிதைத்து அழித்து ஒழிப்பதற்கான தருணத்தை பார்த்து கொண்டிருக்கிறது. நான் தமிழ்நாட்டளவில் ஒரு 2-3 கருத்துக்களை முதன் முதலில் முன்மொழிந்தவன் என்ற முறையில் குறிப்பிடுகிறேன்.
ம்.
அதில் முதல் கருத்து, இப்பொழுது நடைபெறுவது இறுதி யுத்தம். அது யார் யாருக்கு என்றால், ஆரியர்கள் திராவிடர்கள் ஒரு பக்கமாகவும் தமிழர்கள் மறுபக்கமாகவும் இருக்கிறோம்.
ம். ம்.
இந்த யுத்தத்தில் தோல்வி அடைந்தால் தமிழர்கள் அமெரிக்க ஆஸ்திரேலிய பழங்குடிகளாவோம்.
ம். ம்.
வெற்றி பெற்றால் உலகத்தால் மதிக்கப்படக்கூடிய தமிழர்களாக நாம் மாறுவோம்.
ம்.
அப்படி என்ற கருத்தை முதன் முதலில் முன்வைத்தவன் நான் தான். இந்த கருத்துக்கு நிறைய வரவேற்பு.
ம். ம்.
இரண்டாவது கருத்து என்பது, தமிழ்நாட்டில் இருக்கிற முதலாளிகள் முதலாளிகளே அல்ல.
ம். ம்.
ஏனென்றால் முதலாளிகளுக்கு சில அடிப்படை குணங்கள் வேண்டும். முதலாளித்துவத்துக்கு, இந்த முதலாளித்துவ அமைப்புக்கு என்ன அடிப்படை குணம்?
ம்.
உழைப்பை சுரண்டுவது, ஒரு அரசாங்கத்தை உருவாக்குவது, உருவாக்கின அரசாங்கத்தை கட்டுப்படுத்துவது. இன்றைக்கு இந்திய அரசாங்கத்தை உருவாக்குவது, கட்டுப்படுத்துவது, உழைப்பை சுரண்டுவது அம்பானி அதானிகள் தான்.
ம்.
ஆனால் தமிழ்நாடு அரசாங்கத்தை சுரண்டுவது தமிழ்நாட்டு முதலாளிகள் ஏன் முதலாளிகளே அல்ல என்று குறிப்பிடுகின்றால், இந்த முதலாளிகளுக்கு உழைப்பை சுரண்டுகிறார்களே தவிர தமிழ்நாடு அரசாங்கத்தை உருவாக்குவதிலோ கட்டுப்படுத்துவதிலோ எந்த பங்களிப்பும் இல்லை.
ம்.
அது திராவிட இயக்க கருணாநிதி குடும்பத்துக்கு மட்டுமே தான் அந்த பங்களிப்பு இருக்கு.
ம்.
இது ரெண்டாவது கருத்து நான் வைத்தது.
ம்.
மூன்றாவது கருத்து, தமிழரை தமிழர் என்று உணரச் செய்தல் முதல் வேலை, வேறு வேலை பார்த்து கொள்ளலாம் நாளை என்பது நம்மளுடைய முழக்கம்.
ம்.
இவையெல்லாம் வந்து தமிழர் இன ஓர்மை வந்தால்தான் தமிழர்களுக்குள்ள ஒரு அந்த இன எழுச்சி வரும். இன ஓர்மை அற்று போயிருக்கிறோம் இப்போ நம்ம. இந்த இன ஓர்மை நீங்கள் சிங்களவர்கள் எடுத்துக்கங்க, மலையாளி எடுத்துங்க, கன்னடத்தவர்களை எடுத்துக்கங்க, ஆமாம் தெலுங்கர்களை எடுத்துங்க, அவங்கெல்லாம் இன ஓர்மையாக இருக்கிறாங்க. இப்போ இன்றைக்கு இந்த இருக்கிற இந்த அரசு கூட இது ஒரு வந்தேரி அரசு தான்.
ம்.
இந்த அரசுல இன்னைக்கு 9 பேர் தெலுங்கர்கள் இருக்காங்க. 9 பேர் தெலுங்கர்கள் மட்டுமல்ல, இருக்கிற வரவு அமைச்சர்களாக இருக்கிறாங்க.
அமைச்சர்களாக சொல்றீங்க. ம்.
மொத்த தமிழ்நாடுடைய வரவு செலவில் பெரும்பாலான வரவு செலவு செய்யக்கூடியவர்கள் தெலுங்கர்கள் தான்.
ம்.
KN Nehru, EV Velu, KKSR Ramachandran, Sekar Babu, இவங்கள்ட்ட தான் வரவு செலவு இருக்குது.
ம்.
நம்மளால் அங்கே தான் போய் நின்றுக்கிட்டு இருக்கான் தமிழெல்லாம்.
ம்.
தமிழனுக்கு சூடு சொரணையற்று போயிருக்கிற ஒரு காலமாக இருக்கிறோம். அந்த சூடு சொரணையை உருவாக்குவது எங்களுடைய பணி.
ம்.